அத்தியாயம் இருபத்தொன்று. அட்லஸின் தோல்வி. முதுகில் பலத்த காயத்துடன் அனைத்து நாய்களின் அருகே கருப்பன் வரும்பொழுது ஒரு சில நாய்களின் கவனம் கருப்பனின் மீது சென்றாலும் மற்ற அனைத்து நாய்களும் முயல் போட்டியில் தோல்வியுற்றதா அல்லது வெற்றி பெற்றதா என்ற வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தன. எல்லோரும் சற்று அமைதியாக இருங்கள் என்று அட்லஸ் கூறியதும் அந்த கூட்டத்தில் ஒரு அமைதி நிலவியது. நம் நிலைமையை நினைத்தால் எனக்கே கவலையாக இருக்கிறது. ஆமாம், இன்று நம் நிலைமை எத்தனை பரிதாபமாக இருக்கிறது என்று உங்களுக்கு தோன்றுகிறதா? இப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்யக்கூடாது என்று நம் சட்டத்தில் சொல்ல வேண்டும் என்றால் அதை ஏற்றுவதற்கு பல வருடங்கள் ஆகிவிடும். ஆகையால் எது தேவையோ எது தேவை இல்லையோ அதை மட்டுமே நம் முன்னோர்கள் குறிப்பிட்டு சென்றிருக்கிறார்கள். அதில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்பதற்காக நாமாக ஏதேதோ முடிவெடுத்து நம் இனத்தின் மரியாதையை கெடுத்து கொள்ளக்கூடாது. இங்கே உள்ள பலருக்கும் இந்த முயல் குட்டியை பிடித்திருந்தது. உண்மையில் அதனது வேகம் நன்றாக இருந்தது. அந்த ஒரு காரணத்திற்காக அதற்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் முயல் சாலைக்கு அங்கும் இங்கும் சென்று விளையாடிக் கொண்டிருக்கிறது. சொல்லப்போனால் போட்டியை பற்றிய விழிப்புணர்வு அந்த முயலுக்கு இல்லை. இப்படிப்பட்ட முயல் நமக்கு தலைமை தாங்கினால் நம் நிலைமை எவ்வாறு இருக்கும் என்று யோசித்து பாருங்கள் என்று சொல்லிக்கொண்டே வீராவை பார்த்து அட்லஸ் கண்ணசைத்தான். அடுத்த கணமே வேகமாக முயல்குட்டியை கடிக்க செல்வது போல் வீரா சென்றான். வேகமாக அங்கே இருந்து முயலோன் தலை தெறிக்க ஓடியது. பயப்படாதே முயல் குட்டியே, உன்னை அவன் ஒன்றும் செய்ய மாட்டான். உனது வீரத்தை சோதிக்கவே நான் இவ்வாறு செய்தேன் என்று சொல்லி நகைத்தான் அட்லஸ். வேகமாக ஓடிய முயலோன் அவனது வேகத்தை நிறுத்தி தலை குனிந்து கொண்டான். போட்டியில் சாலையை கடப்பதற்கான தைரியம் மட்டும் இருந்தால் போதாது. நம் நகரத்தில் வரும் பிரச்சனைகளை சமாளிக்க எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் வேண்டும். இந்த முயல் குட்டியை நம்பி நாம் பொறுப்பை ஒப்படைத்தால் இப்பொழுது ஓடியது போல் தான் இந்த முயல் குட்டி தலை தெறிக்க ஓடும். ஒருவேளை இவ்வாறு பயந்து ஓடி ஓடி தான் இந்த முயல்குட்டியின் வேகம் அதிகரித்து இருக்கிறதோ என்னவோ என்று அட்லஸ் கூறியதும் அங்கே இருந்த பல நாய்கள் வாய்விட்டு சிரித்தன. இப்பொழுது நீங்கள் சிரிப்பது போல் தான் இந்த முயல்குட்டி நமக்கு தலைமை தாங்கினால் பிறர் நம்மை பார்த்து சிரிப்பார்கள். ஆம், நம் நிலைமை அந்த அளவிற்கு மோசமாகி விட்டது. ஆமைக்கும் முயலுக்கும் போட்டி நடக்கும் பொழுது இந்த வேகத்தை அந்த முயல் பயன்படுத்தி இருந்தது என்றால் இந்நேரம் வரலாற்றில் நல்ல பெயரை வாங்கி இருக்கும். மாறாக சோம்பேறி போல் உறங்கி போட்டியில் தோற்று வரலாற்றில் கெட்ட பெயர் வாங்கி நிற்கிறது.
அப்படிப்பட்ட இந்த முயலுக்கு நாம் பொறுப்பை ஒப்படைத்தோம் என்றால் பிரச்சனையைக் கண்டு இது பயந்து ஓடும் அல்லது நமக்கு என்ன பிரச்சனை என்று நினைத்து நன்றாக உறங்கும் என்று அட்லஸ் கூறினான். அட்லஸின் இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் முயலோனின் மனதில் வேலை பாய்ச்சுவது போல் இருந்தது. ஆனாலும் இதில் என்ன செய்வது என்று முயலோனுக்கு தெரியவில்லை. ஆகையால் தலை குனிந்து இருந்தான். ஆனால் பொறுமையை இழந்த பலராம் உன்னை போல் இங்கே இருப்பவர்களை மிரட்டிக்கொண்டு அவன் போட்டியில் களமிறங்கவில்லை. போட்டிக்கு முன்பு அவன் அனுமதி வாங்கி தான் இந்த போட்டியில் கலந்து கொண்டான் என்று பலராம் கூறியதும் அட்லஸின் துணையாட்களாகிய வீரா மற்றும் சூரா இருவரும் வேகமாக பலராமை நோக்கி வந்தார்கள். ஜிம்மியின் முதுகில் தன் காலை வைத்து சட்டென்று முன்னால் இரண்டடி எடுத்து வைத்து பலராமிற்கு முன்னால் கருப்பன் வந்தான். கருப்பனை பார்த்ததும் வீரா மற்றும் சூரா அப்படியே அதே இடத்தில் நின்றார்கள். எல்லோரும் சற்று அமைதியாக இருங்கள். எதற்காக இவ்வாறு சண்டை போட்டுக் கொள்கிறீர்கள் என்று பைரவர் கேட்டதும், இதற்கெல்லாம் காரணம் காட்டில் இருந்து வந்த இரண்டு ஜந்துக்கள்தான். இவர்களை அடித்து துரத்துங்கள் என்று கூட்டத்தில் ஒரு நாய் கூறியது. அவர்கள் இருவரையும் இங்கே இருந்து துரத்துவது நியாயத்திற்கு புறம்பானது என்று இன்னொரு நாய் கூறியது. இப்பொழுது எல்லோரும் அமைதியாக இருக்கப் போகிறீர்களா இல்லையா என்று தனது குரலை உயர்த்தி பைரவன் கூறினான். அடுத்த கணமே அவ்விடம் அமைதியாகியது. இங்கே தேவைக்கு ஏற்ப சூழ்நிலைகளை சாதகமாக்கிக் கொள்வதற்கு எவருக்கும் உரிமை இல்லை. உங்கள் அனைவரிடமும் அனுமதி வாங்கி தான் இரண்டாவது சுற்று நடைபெற்றது. ஆகையால் அந்த சுற்றில் முடிவுகளை மாற்றி அமைப்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை. இரண்டாவது சுற்றின் முடிவின்படி அட்லஸ் மற்றும் அந்த முயல் குட்டி இவர்கள் இருவரும் மூன்றாவது சுற்றுக்கு தகுதி பெற்று இருக்கிறார்கள். இப்பொழுது மூன்றாவது சுற்று தொடங்கப் போகிறது. அட்லஸ் மற்றும் அந்த முயல் குட்டி இவர்கள் இருவரைத் தவிர மற்ற அனைவரும் இங்கே இருந்து செல்லுங்கள். உங்களை எவருக்கும் இதில் விருப்பமில்லை என்றால் இவ்விடத்தில் நீங்கள் இருக்கவே வேண்டாம். உங்களிடத்தில் சென்று விடுங்கள். செவலை, நீ உனக்கான இடத்திற்கு செல் என்று சற்று கோபம் கலந்த குரலில் பைரவன் கூறினான். அங்கே இருப்பவர்களில் அதிக அனுபவமும் பல டைகர்களையும் பார்த்தவர் பைரவர். ஆகையால் அவரது சொல்லுக்கு இணங்க அனைவரும் அங்கே இருந்து மௌனமாக கலைந்து சென்றார்கள். பைரவரின் இந்த முடிவு அட்லஸிற்கு பிடிக்கவில்லை. ஆனாலும் இப்பொழுது வேறு வழி இல்லை என்பதால் அவனும் மேற்கொண்டு எந்த வார்த்தையும் பேசாமல் அங்கே இருந்து போட்டி நடக்கும் இடத்திற்கு சென்றான். கருப்பா, ஆரம்பத்தில் நான் உங்களை தவறாக நினைத்து விட்டேன். உண்மையில் உங்களுக்குள் இந்த அளவிற்கு தைரியம் இருக்கிறதா? இந்த அளவிற்கு உங்களுக்குள் தைரியத்தை கொடுத்த கடவுள் சிறிது வேகத்தை கொடுத்திருந்தால் இந்நேரம் நீங்களும் டைகராக மாறி இருப்பீர்கள்.
என்று கருப்பனை பலராம் புகழும் நேரம் வேகத்தையும் கடவுள் கொடுக்க தான் செய்தார். ஆனால் கொடுத்த அவரை அதை பறித்து கொண்டார் என்று ஜிம்மி கூறினான். கருப்பனது வேகத்தை கடவுள் பறித்து கொண்டாரா? புரியவில்லை. என்ன சொல்கிறீர்கள் நீங்கள் என்று சற்று திகைப்புடன் பலராம் ஜிம்மியை பார்த்து கேட்டான். நாம் இப்பொழுது மூன்றாவது சுற்றின் மீது கவனம் செலுத்தலாம். பின்னர் இதை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று கருப்பன் சொல்லும் நேரம், இல்லை இல்லை, உங்களுக்கு என்ன நடந்தது என்று எனக்கு இப்பொழுது தெரிந்தாக வேண்டும் என்று பலராம் கூறினான். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொடர்ச்சியாக நான்கு முறை கருப்பன் டைகராக இருந்திருக்கிறான் என்று ஜிம்மி கூறி அடுத்த கணமே கருப்பனை பற்றிய எண்ணம் பலராமின் மனதிற்குள் பல படி உயர்ந்தது. ஐந்தாவது முறையாகவும் கருப்பன் தான் போட்டியில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அட்லஸ் செய்த சதியால் கருப்பன் அன்று விபத்திற்கு உள்ளாகி விட்டான். அதனால் கருப்பனின் கால் உடைந்து அவனது வேகம் பாதியாக குறைந்து விட்டது. அப்படி ஒரு நிகழ்வு மட்டும் நடக்கவில்லை என்றால் இப்பொழுது வரையிலும் கருப்பன் தான் டைகராக இருந்திருப்பான் என்று சற்று வருத்தம் நிறைந்த குரலில் ஜிம்மி கூறினான். அடடா, இந்த ஏமாற்றுக்கார அட்லஸ் இந்தளவிற்கு மோசமானவனா? அவன் சூழ்ச்சி செய்கிறான் என்று தெரிந்தும் அவனை ஏன் எவரும் கேள்வி கேட்கவில்லை என்று பலராம் கேட்டதும், இன்று போல் அன்று அவன் நேரடியாக அனைவருக்கும் தெரியும் படி சூழ்ச்சி செய்யவில்லை. அவனது அனைத்து நகர்வுகளையும் மிக தந்திரமாகவே கொண்டு சென்றான். அவனை எதிர்த்து எவரும் கேள்வி கேட்க முடியாது நிலை வந்த பிறகுதான் அவன் இவ்வாறு நேரடியாக இப்பொழுது சுழற்சி செய்கிறான் என்று ஜிம்மி கூறினான். யார் என்ன சொன்னாலும் எனக்கு நீங்கள் எப்பொழுதும் டைகர் தான். உங்களை நினைத்தால் எனக்கு பெருமையாக உள்ளது என்று பலராம் கூறிய நேரத்தில் இதோ மூன்றாவது சுற்றான சக்கரத்தில் முத்தமிடுதல் போட்டிக்காக அட்லஸ் தயாராகி விட்டான். இந்த சுற்றின் முடிவிலாவது அடுத்த டைகர் யார் என்பது தீர்மானிக்கப்படுமா, அல்லது அடுத்த சுற்றிற்கு இந்த சுற்றின் முடிவு நம்மை அழைத்துச் செல்லுமா என்று பார்க்கலாம் என்று பைரவர் கூறினான். அடுத்த கணமே அனைவரின் கவனமும் அட்லஸின் மீது சென்றது. அட்லஸை கவனித்து கொண்டே சாலையின் இந்த பக்கத்தில் இருந்து பார்த்தால் சக்கரத்தில் முத்தமிடுதலை நம்மால் சரியாக பார்க்க முடியாது, அந்த பக்கம் நாம் சென்று விடலாமா என்று பலராம் கேட்டான். இப்பொழுது நம்மால் சாலையை கடக்க முடியாது. அதே நேரம் இப்பொழுது நாம் சாலையை கடக்கவும் கூடாது. அது போட்டியாளரை தோற்கடிப்பதற்கான நிகழ்வு என்று சொல்லிவிடுவார்கள். ஆகையால் அட்லஸிற்கான வாய்ப்பு முடியட்டும். அதன் பிறகு நாம் சாலையை கடக்கலாம் என்று ஜிம்மி கூறினான். இதோ வெள்ளை நிற நான்கு சக்கர வாகனம் அட்லஸின் திறமையை சோதிப்பதற்காக வருகிறது என்று செவலை கூறினான். இருசக்கர வாகனத்திற்கான போட்டியில் நீ எளிதாக ஏமாற்றி விடலாம், ஆனால் இதில் எவ்வாறு ஏமாற்றுகிறாய் என்று பார்க்கலாம் என்று பலராம் அட்லஸை பார்த்து மனதிற்குள் நினைத்து கொண்டான். ஆம், அட்லஸை பொறுத்தவரை நான்கு சக்கர வாகனம் என்றாலே அதிவேகத்தில் தான் செல்லும். ஆனால் பலராமின் இந்த எண்ணம் பலன் அளிக்கவில்லை. ஆம், தூரத்திலிருந்து வரும் நான்கு சக்கர வாகனம் மிதவேகத்திலேயே வந்து கொண்டிருந்தது. அந்த வாகனத்தின் வேகம் பலராமின் மனதை உடைத்தது. அதனால் போட்டியை பார்க்காமல் தலை குனிந்து கொண்டான். ஓரளவு வாகனம் தன் அருகே வந்தது. வேகமாக அந்த வாகனத்தின் சக்கரத்தினை நோக்கி அட்லஸ் சென்றான். அட்லஸ் அந்த வாகனத்தின் சக்கரத்தின் அருகே செல்லும் நேரம் அந்த வாகனம் எச்சரிக்கை ஒலியை ஹார்ன் எழுப்பியது. அதனால் ஒரு கணம் பயந்து போன அட்லஸ் வாகனத்தின் சக்கரத்தை முத்தமிடவில்லை. அவன் அவனது முன்னங்கால்களால் கூட சக்கரத்தை தொடவில்லை. அதே நேரம் எச்சரிக்கை ஒலியை எழுப்பிய வாகனம் அதனது வேகத்தையும் அதிகப்படுத்தி அங்கே இருந்து வேகமாக சென்று விட்டது. வேகமாக இருசக்கர வாகனம் சென்றதும் பலராம் நிமிர்ந்து பார்த்தான். என்ன ஆயிற்று? அட்லஸ் போட்டியில் வெற்றி பெறவில்லையா என்று பலராம் கேட்டான். அதுதான் எங்களுக்கும் தெரியவில்லை. போட்டியை நன்றாக பார்த்தவர்கள் அமைதியாக இருப்பதை வைத்து பார்த்தால் அட்லஸ் தோற்றுவிட்டான் என்று நினைக்கிறேன் என்று ஜிம்மி கூறினான். சற்றுமுன் என் கண் முன்னால் நடந்தது கனவா அல்லது நிஜமா? ஆம், என் கண்களை என்னாலேயே நம்ப முடியவில்லை. அட்லஸ் போட்டியில் வெற்றி பெறவில்லை என்று பைரவர் கூறியதும் பலராம் அவனது முழு சத்தத்தையும் எழுப்பி சந்தோஷத்தில் துள்ளி குதித்தான். அட்லஸ் மற்றும் அவனது இரண்டு துணையாட்களும் சற்று தூரத்தில் இருந்து பலராமை கடும் கோபத்தில் பார்த்தார்கள்.